So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீஸ் வந்து நான் எடுத்துகிட்டு அதை உங்களுக்கு வந்து வீடியோவில் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது. ரேஞ்சஸ் வந்து என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, நமக்கு வந்து ட்ரெண்டியாக இருக்கணும். ஸோ இப்போ இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரியான சாரீஸ் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். மால்குடி கலெக்ஷன்ஸ் இதில் வந்து இந்த மாதிரி ஜரி வருதுல்ல, ஸோ இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் சாரீஸில் ட்ரெண்டியான ஒரு லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்னாக எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டிஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் எல்லாமே இந்த மாதிரி லைன்ஸ் வருது. இது வந்து லெமன் ஜரின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹேங்கர் செட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸும் வருது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெண்டியான டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இதெல்லாம் 275 ரூபா தான். ஸோ ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறது இதை விட ரேட்டு கம்மி.
ஜெயந்திபுரம்.
அது வந்து கோல்டன் ஜரி லைன், இது வந்து சில்வர் ஜரி லைன். இதெல்லாம் 235 தான். ஸோ இது 200 ரூபா ரேஞ்சஸ்லேயே இருக்குது. ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான சாரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜரி லைன்ஸ் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் இருக்கும் பாருங்கள். இந்தா இருக்குது பாருங்கள். ஸோ இந்தா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்குது. இந்தா இருக்குது பாருங்கள். ஆனால் இதுலேயே வந்து வேறு கலர் தான் நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே பேட்டர்ன், வேறு வேறு கலர். ஸோ இதெல்லாம் கோல்டன் ஜரி லைன்ஸ் வருது. இங்கே எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் சில்வர் ஜரி லைன்ஸ் வருது. இது வந்து ஒரு மல்மல் லுக்கில் இருக்குது, அதனால இதுவும் ட்ரெண்டியாக இருக்குன்னு நான் எடுத்திருக்கேன். வேறு இருக்காப்பா அதில் ஜரி லைன்ஸு? ஸோ வேறு எதுலலாம் ஜரி லைன்ஸ் இருக்குன்னு பார்க்க வந்திருக்கேன். ஸோ தேடி எடுக்கணுங்க ஜரி லைன்ஸ் இருக்கிறதெல்லாம் இருக்கா? ஸோ அங்கே கோல்டன் ஜரி லைன்ஸ் அந்த இருக்குது. ஸோ இந்த மாதிரி தேடி தேடி உங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் லைன்ஸ் இருக்கிற மாதிரியான poonam sarees நான் போடுறேன். இதெல்லாம் வந்து கோல்டன் ஜரி லைன்ஸ் இருக்குது பாருங்கள், 275க்கு. ஸோ இதெல்லாமே வந்து கோல்டன் ஜரி லைன்ஸ், இது எல்லாமே வந்து சில்வர் ஜரி லைன்ஸ் வருது. ஸோ வாங்க பார்க்கலாம். 200 ரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் நம்ம மதுரை நாச்சியார்ஸில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அழகான கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
முகம் நல்லா தெரியும். முகம் தெரியும்.
ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர். ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். ஒரு பர்பிளிஷ் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, ஒரு பீட்ரூட் கலரில். இது வந்து ப்ளவுஸு. இது சாரீ உள்ள ஃபுல்லாமே அப்படியே ரன்னிங் முந்தானை கொடுத்துருக்காங்க. ஸோ 235க்கு இந்த சாரீ இருக்குது. இது ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி லெமன் ஜரி மாதிரி சாரீ ஃபுல்லாக அந்த லைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷைனிங்காக. ஓகேக்கா. ஸோ அடுத்து எடுத்திருக்க இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா லில்லி கிரேப். இது வந்து 270 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து ஒரு மல்மல் டச்சில் இருக்குது. ஆனால் அது கிரேப் கலெக்ஷன் தான். டிசைன் தான் மல்மல் மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்காங்க.
அது சரி பண்ண மாட்டேன்.
கான்ட்ராஸ்டான ப்ளவுஸில் கூட நம்ம அந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு.
நீங்க யாரைத்தான் பாப்பீங்க?
ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் லெமன் ஜரி சாரீ தான். சாரீ வந்து பார்க்க ட்ரெண்டியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாரீ உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்குது. சாரீ நல்லா ஒரு கிராண்டான ஒரு லுக்கில் தருது. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது வந்து முந்தானை. ஓகேக்கா. ஸோ இந்த சாரீ வந்து 235 தான். சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த மைன்யூட்டாக உங்களுக்கு ஜரி தெரியுது பாருங்கள். பர்ஃபெக்டாக அழகாக இருந்து ஜரி நல்லா ஷைனிங்னஸாக கிராண்டாக தெரியும். அது பேர் கம்பி கோடுன்றாங்க. கம்பி கோடு ஜரி. இதில் அந்தளவு உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியல. ஒரு சில டிசைனில் ரொம்ப பர்ஃபெக்டாக தெரியுது. இதில் இன்னொரு கலர் நம்ம இப்போ தான் பார்த்தோம். அதிலே வந்து ப்ளூ பார்க்குறோம் இப்போது. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்,
ரன்னிங்ல
ரன்னிங் முந்தான 235 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அடுத்து வந்து க்ரீன் சாரீ. ஸோ இதில் வந்து சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லெமன் ஜரி, சில்வர் ஜரிலாம் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் அழுகுற மாதிரி எல்லாம் கிடையாது. பேசியாச்சு.
நேத்து கலைஞர் சார் அங்க நின்றாரு. அப்ப என்ன சாப்பிட்டீங்க நந்தினி?
ஸோ இது வந்து ப்ளவுஸு.
பொங்கலா சார், வாயை திறக்க முடியாத அளவுக்கு இருக்கா அப்படின்னு. இந்த அனுப்பி இருக்கு உங்களுக்கு.
இது சாரீ உள்ள ஃபுல்லாமே 235 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ளவுஸு முந்தானை வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சில்வர் ஜரி ஃபுல்லாமே இப்போ நம்ம பார்த்தாச்சு. அவ்வளோதான், சில்வர் ஜரி முடிஞ்சு. இன்னும் வந்து கோல்டன் ஜரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து இந்த கோல்டன் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ இது உங்களுக்கு 200 ரேஞ்சஸில் தான் வருது. ரேட் வந்து 275 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து ப்ளவுஸு.
ஓகேக்கா. இது வந்து ரன்னிங் முந்தானை தான் கொடுத்துருக்காங்க. லைட்டாக ஷேடு மட்டும் மாறுது. ஓகே, அந்த ஜரி நல்லா தெரியுது பாருங்கள், ஜரி லைன்ஸ் வந்து. ஸோ கொஞ்சம் வந்து கிராண்டாக போட எனக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிக்கும், ஒரு பளிச் லுக்கில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூனம்லேயே வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரி, சில்வர் கம்பி வர மாதிரியோ இல்லைனா கோல்டன் லைன்ஸ் வர மாதிரியோ தங்க கம்பி வர மாதிரியோ இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம பார்த்ததுல இன்னொரு கலர் அழகான ஒரு கிரே. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துடலாம். ஓகேக்கா. ஸோ பூனமில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் தேடி தேடி போய் எடுக்க முடியாதுங்க. ஏன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஆங்கர் கலெக்ஷன்ஸாக நிறையா இருக்கும். ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கிற இடத்துல இருந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடி எடுக்கணும் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இது முந்தான. ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ நம்மளோட சேனலை Assalta Vaangalam Vaanga, kalakal collections ரெண்டையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுனா போதும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடு தேடி உங்களை தேடி வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் உங்கள் மொபைலில் ரிலாக்ஸ் டைம் அப்போது கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து மைல்டு ஷேடில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க பீச் கலரில். இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன், ரன்னிங் முந்தான. ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். தேங்க்ஸ்க்கா. சில்வர் ஜரிலையும் கோல்டன் ஜரி லைன்ஸ்லையும் இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி hanger collections, display collections, low ranges, பட்டு கலெக்ஷன்ஸ், ஸோ எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்னும் நிறையா வீடியோஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.